4க்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஏற்கனவே வந்து டிஎன் செட் எக்ஸாமினேஷன் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி கால்ஃபர் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து 20-3/2024 அப்போ யூனிவர்சிட்டி வந்து இதுக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கைட்லைன்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி டிஎன் செட் அப்படிங்கிறத டிஆர்பியே நடத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சிபிடி மோடில். ஸோ மார்ச் 6, 7, 8, 9 இந்த தேதிகளில் இது நடத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் போர்டு வந்து ஒரு டென்டேட்டிவ் கீ வந்து கொடுத்தாங்க. அந்த மாஸ்டர் கீ அவங்க சொல்லி இந்த செஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த உங்களோட அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 13லேருந்து மார்ச் 13லேருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கேண்டிடேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்த அந்த ரெக்கார்டிங் கீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்ஸில் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து சில டிஸ்கிரிபன்சி கொடுத்ததுனால அவங்களே இதை வித்ட்ரான் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் நாங்கள் வித்ட்ரா பண்ணிட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் இது மார்ச் 13ஆம் தேதி கொடுக்கப்பட்டது, சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இதை ரிவைஸ் பண்ணாங்க இந்த கீயை. இதுவரை நடந்த செட் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரைசேஷனாக பிரிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா February 14 அன்றைக்கி தான் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருந்து நாங்கள் கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லியிருந்தாங்க. இப்படி சொல்லப்பட்ட அந்த எக்ஸாம் தான் அதுக்கடுத்தது வந்து நாங்கள் மார்ச் 6, 7, 8 இந்த தேதிகளை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தேதிக்கும் அங்கேருந்து 14 நாள் கூட டைம் இல்லை, அட்மிட் கார்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் நடத்துனாங்க. இதுக்கான தேதி இதை இடைவெளி பார்த்தீங்கனாலே தெரியும். February 14ஆம் தேதி எக்ஸாம் நடத்த போகிறோம் அப்படிங்கிறதையும், February 27 அதுக்கான அட்மிட் கார்டு உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்சர் கீயை வெளியிட்டதே பார்த்திங்கன்னா 13/3/2025. ஸோ சொல்ல போனால் ஒரு மாதத்துக்குள்ளேயே எக்ஸாமுக்கான மொத்த விஷயத்தையும் சொல்லி அந்த தேதி குறிப்பிட்ட தேதிக்குள்ளே எக்ஸாமே நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதையும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இதுக்கப்புறம் வந்து ஆன்சர் கீயை நாங்கள் மாற்றி ரிவைஸ் பண்ணுறோம், நாங்கள் அந்த ஏற்கனவே கொடுத்ததை வந்து நாங்கள் மிஸ்மேட்ச் பண்ணதை வந்து நாங்கள் சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதோ கீயும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இன் அடிஷன் that இப்போது அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான டைமை வந்து அன்றைக்கி க்ளோஸ் பண்ணாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 எக்ஸாம் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த கல்வியாண்டில். ஒன்று செட்டு, இன்னொன்று வந்து direct recruitment for college education government arts and science காலேஜுக்கான notification, அதே மாதிரி direct recruitment assistant professor, associate professor, law காலேஜுக்கான TRP. முதல்ல வந்து செட் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் ஃப்ரம் ஏப்ரல் 1, 2024லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. செட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி.